தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். தமிழகத்தின் தொன்மையான வரலாற்று சின்னங்களை தன் மடியில் ஏந்தியபடி கிழக்கு தொடர்ச்சி மலையின் வளமான மடியில் கல்வராயன் மற்றும் ஜவ்வாது மலைப்பகுதியின் கிழக்கே பரந்து விரிந்திருக்கிறது இந்த வரலாற்று சிறப்புமிக்க மண். தென்பெண்ணையாறு, செய்யாறு, கமண்டல நாகநதி மற்றும் பாலாறு இந்த புனித நதிகளுடைய கரையோரங்களில் தொல்லியல் ஆதாரங்கள் புதைந்து கிடக்கின்றன. வெம்பாக்கம் வட்டத்தின் பில்லந்தாங்கல் கிராமத்தில் கண்டெடுக்கப்பட்ட பழங்கால வெட்டுக்கருவிகள், கைக்கொடாரிகள் நம் முன்னோர்களின் வாழ்வியலை பறைசாற்றுகின்றன. ஜவ்வாது மலைத்தொடரில் உள்ள பல கிராமங்களில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட புதிய கற்கால கருவிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மனிதன் நாடோடி வாழ்க்கையில் இருந்து வேளாண்மைக்கு மாறிய காலத்தின் சாட்சிகள் இதுவாக இருக்கின்றன. இவ்வாறு பல்லாயிரம் ஆண்டுகால வரலாற்றை தன்னுள் கொண்ட இப்பகுதி தமிழர் நாகரிகத்தின் தொடக்க காலம் முதல் இன்று வரை தன் முக்கியத்துவத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த மண் இருக்கும் இடம்தான் திருவண்ணாமலை. ஆன்மீகம் அறிவியல் இணையும் பாதையாக திருவண்ணாமலை இருந்தது பற்றி நாம் முன்னவே பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த பதிவில் அங்கு இருக்கும் சிவனையும் தாண்டி, அங்கு சிவனே மலையாக இருக்கும் அந்த மலையை தாண்டி முழுக்க முழுக்க வரலாற்று பார்வையில் திருவண்ணாமலையை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். ஆகவே இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதற்கு முன்பு நம் Deep Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழகத்தின் வரலாற்று பெட்டகமாக விளங்கும் திருவண்ணாமலை மண். இங்கு ஒவ்வொரு மண் துகள்களும் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கதையை சொல்கின்றன. சங்க காலத்தில் தொண்டை நாடு என்று அழைக்கப்பட்ட இப்பகுதி பின்னர் இடைக்காலத்தில் நடுநாடு என்று அழைக்கப்பட்டது. சங்க இலக்கியமான பத்து பாட்டில் இடம்பெற்ற மலைப்படுகடாம் என்ற நூல் இப்பகுதியை ஆண்ட நன்னன் சேய் நன்னன் என்ற குறுநில மன்னனை பற்றி குறிப்பிடுகிறது. பல்குன்ற கோட்டத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த செங்கம் அக்காலத்தில் முக்கிய வணிக மற்றும் பண்பாட்டு மையமாக விளங்கியதை எடுத்துக் காட்டுகிறது. தென்பெண்ணை ஆற்றின் கரையோரங்களில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் அக்கால வாணிபம் மற்றும் சமூக அமைப்புகளை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. நமது முன்னோர்களின் வாழ்க்கை முறையை அறிய பூமியின் அடியில் புதைந்து கிடக்கும் வரலாற்று சுவடுகளை தேடி தொல்லியல் ஆய்வாளர்கள் மேற்கொண்ட பயணத்தில் பல்வேறு விஷயங்கள் நமக்கு தெரிய வந்தன. கிபி இரண்டாம் நூற்றாண்டில் நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கான சாட்சியங்கள் ஆண்டிப்பட்டியில் கிடைத்தன. சுடுமண்ணால் செய்யப்பட்ட யானைகள், காளைகள், தமிழ் பிராமி எழுத்துக்களில் பொறிக்கப்பட்ட பானையோடுகள் இவை அனைத்தும் அன்றைய கலை கலாச்சாரத்தின் சாட்சிகளாக நம்முன்னே நிற்கின்றன.
அதினன் எதிரான் சேந்தன் இந்த பெயர் பொறிக்கப்பட்ட நூத்தி நாற்பத்தி மூன்று ஈய காசுகள் அன்றைய வணிக முறையை நமக்கு உணர்த்துகின்றன. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் கற்களில் செதுக்கிய கலை, மோட்டூரில் கண்டெடுக்கப்பட்ட தாய் தெய்வக்கள் அன்றைய மக்களுடைய நம்பிக்கைகளையும் கலைத்திறனையும் வெளிப்படுத்துகின்றன. சம்புவராயர்கள் காலத்து படை வீடு, இன்றும் நிமிர்ந்து நிற்கும் கோட்டைச் சுவர்கள், அங்கே கிடைத்த நாணயங்கள், ஆபரணங்கள், மண்பாண்டங்கள் ஒவ்வொன்றும் அன்றைய அரசு வாழ்க்கையின் பிரதிபலிப்புகள். தென்பெண்ணையாற்றின் கரையோரம் கிபி முதலாம் நூற்றாண்டு தமிழ் கல்வெட்டு சதியபுத அதியமான் நெடுமான் அஞ்சி ஈத்தபாளி என்ற ஒற்றை வரி கல்வெட்டு மூலமாக அன்றைய அரசியல் சமூக அமைப்பை நமக்கு உணர்த்துகின்றன. ஜவ்வாது மலையின் மடிப்புகளில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கற்கால மனிதர்களுடைய வாழ்விடங்கள், வாலியர் குகை, குள்ளர் குகை என இன்றும் அழைக்கப்படும் பெருங்கற்கால கல் திட்டுகளை நாம் பார்க்க முடியும். இந்த ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் நம் முன்னோர்களுடைய அறிவாற்றல், கலைத்திறன், வாழ்வியல் முறைகளை நமக்கு உணர்த்தும் தங்கச் சுரங்கங்கள். தொடரும் ஆய்வுகளால் இன்னும் எத்தனை புதைந்து கிடக்கும் வரலாற்று செய்திகளை நாம் வெளிக்கொணரப் போகிறோமோ என்று தெரியவில்லை. சங்க காலத்தில் தொண்டை நாடாக அறியப்பட்ட இப்பகுதி குறுநில மன்னர்களுடைய ஆட்சியில் செழித்தோங்கியது. நன்னன் சேய் நன்னன் என்ற வீர மன்னன் செங்கத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தான். காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்த பல்லவர்கள் தமிழகத்தில் கோவில் கட்டுமான கலையை அறிமுகப்படுத்தியவர்கள் என்று சொல்லலாம். மாமண்டூரில் உள்ள ஏழாம் நூற்றாண்டு குடைவரை கோவில்கள் பல்லவர் கால கட்டிடக்கலையின் சிறப்பை எடுத்து காட்டுகின்றன. மகேந்திரவர்மன் அமைத்த சித்திரமேக தடாகம் அக்கால நீர்ப்பாசன முறையை நமக்கு உணர்த்துகிறது. குரங்கணில் முட்டம் போன்ற இடங்களில் உள்ள குடைவரை கோவில்கள் பல்லவர் கால கலைநுட்பத்தின் உச்சத்தை காட்டுகின்றன. அதற்கு பிறகு சோழர்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் கலை, கட்டிடம், வணிகம் மற்றும் வேளாண்மையில் பெரும் முன்னேற்றம் கண்டது. ஆவூர், திருவண்ணாமலை, தாமரைப்பாக்கம், திருமலை, செங்கம், திருவோத்தூர் ஆகிய ஊர்களில் அவர்களுடைய கட்டிடக்கலை மேன்மையை உலகிற்கு உணர்த்துகின்றன. சோழர்களின் சிறப்பான நீர் மேலாண்மை திட்டங்கள் இப்பகுதியின் வேளாண்மையை பெருமளவில் மேம்படுத்தியது. ஏரிகள், குளங்கள் வெட்டப்பட்டு அவற்றின் பராமரிப்புக்கான விதிமுறைகள் கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்டன. பதிமூன்றாம் நூற்றாண்டில் சோழ பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு படைவீட்டை தலைநகரமாக கொண்டு சம்புவராயர்கள் தனி அரசு அமைத்தார்கள். இவர்களுடைய ஆட்சி பகுதி திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்கள் வரை பரவியிருந்தது. படை வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் அக்கால கோட்டைகள், கோவில்கள், நாணயங்கள் மற்றும் நகை ஆபரணங்களை வெளிக்கொணர்ந்து சம்புவராயர்களுடைய பண்பாட்டு மேன்மையை நமக்கு இன்றும் உணர்த்தி கொண்டிருக்கிறது. அடுத்து விஜயநகர பேரரசின் தாக்கங்கள். குமார கம்பனாவின் படையெடுப்பு தமிழக வரலாற்றில் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தியது. படவேடு என்னும் ஊரில் நடந்த போரில் சம்புவராய மன்னன் ராஜநாராயணன் வீழ்ந்ததைத் தொடர்ந்து தமிழகம் விஜயநகர பேரரசின் ஆட்சிக்குள் வந்தது. விஜயநகர காலத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரும் பண்பாட்டு மற்றும் கட்டிட மாற்றங்கள் ஏற்பட்டன. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், தேவிகாபுரம் பெரியநாயகி கோவில், நெடுங்குன்றம் ராமச்சந்திர பெருமாள் கோவில் ஆகியவை இக்காலத்தில் கட்டப்பட்டு கலை செல்வங்களாக இன்றும் திகழ்கின்றன. அண்ணாமலையார் கோவிலை இவர்கள் மட்டும் கட்டவில்லை, பல்வேறு மன்னர்கள் கட்டியிருக்கிறார்கள். பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் திருவண்ணாமலை மண் பல போர்களுக்கு சாட்சியாக நின்றது. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூன்றில் தேசூரில் முகலாயர்களுக்கும் மராட்டியர்களுக்கும் இடையே கடும் மோதல் நடந்தது. மூன்றே ஆண்டுகளில் ஆரணியில் மீண்டும் இரு படைகள் மோதின. பீஜப்பூர் சுல்தான், மராட்டியர்கள் ஆகியோருடைய படையெடுப்புகள் இம்மண்ணின் அமைதியை கலைத்தன. இன்றும் அந்த காலகட்டத்தின் தடங்கள் அந்த மாவட்டத்தில் காணப்படுகின்றன. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரணியின் மண் போர் முழக்கங்களால் அதிர்ந்தன. ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கிலேய படைகள் இங்கு பெரும் போரை நடத்தின. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதில் வந்தவாசியில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போர் நடந்தது. பிரெஞ்சு தளபதி கவுண்டி லாலியை ஆங்கிலேய தளபதி சர் அயர்குட் தோற்கடித்தார். இந்த போர் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தியது. திருவண்ணாமலை மலையும் செங்கம் கணவாயும் மைசூர் போரின் களமாக மாறின. ஹைதர் அலியின் படைகளுக்கும் ஆங்கிலேய படைகளுக்கும் இடையே கடும் மோதல்கள் நடந்தன. ஆயிரத்தி எட்நூறு தொடக்கத்தில் ஆற்காட்டு நவாப்பின் பகுதிகள் கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றில் நிர்வாக வசதிக்காக வட ஆற்காடு, தென்னார்காடு என இரு மாவட்டங்கள் அப்போது உருவாக்கப்பட்டன. பல மாற்றங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பெரிய மறுசீரமைப்பு நடந்தது. வட ஆற்காடு மாவட்டத்திலிருந்து சித்தூர் மாவட்டம் பிரிக்கப்பட்டது. தென்னார்காடு மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்ட திருவண்ணாமலை வட்டம் வட ஆற்காடு மாவட்டத்தோடு இணைக்கப்பட்டது. இவ்வாறு போர்களாலும் ஆட்சி மாற்றங்களாலும் நிறைந்திருந்த அந்த காலகட்டம் திருவண்ணாமலை வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. பல ஆட்சியாளர்கள் மாறினாலும் அந்த மண்ணின் பண்பாடும் பெருமையும் மாறவில்லை. அண்ணாமலையார் கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவில் கலை, கட்டிடக்கலை, சிற்பக்கலை ஆகியவற்றின் உன்னத வடிவமாக நிமிர்ந்து நிற்கிறது. நூறல்ல, இருநூறு அல்ல, நானூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் அங்கு நடந்த வரலாற்றின் கதைகளை நமக்கு சொல்கின்றன. வரலாற்றின் தொடக்கம் முதல் இன்று வரை தமிழர் நாகரிகத்தின் தொடர்ச்சிக்கு சாட்சியாக நிற்கிறது திருவண்ணாமலை மண். பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள், ஆங்கிலேயர்கள் என பல்வேறு ஆட்சியில் இந்த மண் பல மாற்றங்கள் கண்டது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மண் தனது தனித்துவமான முத்திரையை பதித்து வைத்துக் கொண்டே இருந்திருக்கிறது. திருவண்ணாமலை வெறும் நிலப்பரப்பல்ல, வரலாற்றின் நெடுஞ்சாலை, பண்பாட்டின் பெட்டகம், ஆன்மீகத்தின் அடித்தளம். அதுதான் திருவண்ணாமலை, காலத்தின் கண்ணாடி. நினைத்தாலே முக்தி தரும் இடமாக இருக்கும் திருவண்ணாமலையில் நீங்கள் இருந்தால் அந்த மண்ணுடைய பெருமையை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுபோல தமிழ் மற்றும் தமிழரின் வரலாற்றை தெரிந்து கொள்ள நம் Deep Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். பல சுவாரஸ்யமான கதைகளை சிறந்த ஆடியோ புக்காக கேட்க நம் Deep Talks Tamil audio book சேனலை பாருங்கள். Deep Talks Tamil, நான் உங்கள் தீபன்.